வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. திருக்குறள் 11. திருக்குறள் கடவுள் எழுதியது. இன்று விஞ்ஞானத்தின் மூலம் அனைத்தும் தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். பூமி என்பது ஒரு கோள். இது போன்று நிறைய கோள்கள் உள்ளது. அதையெல்லாம் சேர்ந்தது தானே உலகம். உலகம் மழையால் வாழ்கிறது என்றால் அனைத்து கோள்களுக்கும் மழை வர வேண்டும். அப்போதுதானே உலகம் வாழ்ந்து வருகிறது என்று பொருளாகும். ஆனால் திருக்குறள் எந்த காலத்தில் எழுதியது என்றே தெரியவில்லை. விஞ்ஞானம் அணு அளவும் இருக்காது. இயற்கையின் மூலம்தான் வாழ்ந்து இருப்பார்கள். எவ்வளவு தெள்ளந்தெளிவாக வானம், மேகம், உலகம், பூமி இருந்த இடத்திலிருந்தே தனித்தனியாக பிரித்து சொல்லி உள்ளார்கள் என்று பாருங்களேன். அப்படி என்றால் இது மனிதனால் எழுத முடியுமா? கடவுளால் தானே எழுத முடியும். அவருக்கு தானே அனைத்துமே தெரியும். எப்படி வார்த்தைகள் இருக்க வேண்டும், பொருள் எப்படி வரும், எப்படி சுருக்கமாக இருக்க வேண்டும், அதில் விரிவான பொருள் எப்படி கிடைக்கும், சிந்தித்து பாருங்களேன். கற்பனைக்கு எட்டாதது தானே. இன்று உள்ள முட்டாள்கள் சொல்கிறார்கள், ஆங்கிலேயர்கள் வந்ததனால தான் அனைத்தும் தெரிந்து கொண்டோம். அப்படி என்றால் திருக்குறள் எழுதும்போது எந்த ஆங்கிலேயர் அருகிலிருந்து சொல்லிக் கொடுத்தார்? அவர்களுக்கு தெரியாதது எல்லாம் திருக்குறளில் உள்ளது. சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய முட்டாள்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்று. தமிழ் படித்திருந்தால் திருக்குறள் படித்திருப்பார்கள், பொருள் சரியாக எடுத்தும் இருப்பார்கள். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.